ஹாய் வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டம், அழகு, சிறப்பு, சந்தோஷமாக இருக்கட்டும். பிரம்மாண்டமாக இருக்கிறதுக்கான ஒரு எளிய மார்க்கம். நான் யார்? இந்த கேள்வி நல்லா இருக்கா? நான் யார்? நான் யாருன்னு சொன்னோன்னா நம்ம பேர் சொல்லுவோம், அப்பா பேர் சொல்லுவோம், டெசிக்னேஷன் சொல்லுவோம், பதவி சொல்லுவோம், ஊர் சொல்லுவோம், இன்னாளுக்கு தம்பி, இன்னாளுக்கு புருஷன், இன்னாளுக்கு மனைவி, இன்னாளுக்கு ஹஸ்பண்டு, என் பையன், அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு சொல்லுவோம்ல. அந்த நான் யார் கிடையாது. அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் ஒரு பேப்பர் பென் எடுத்துகிட்டு நான் யார், அதற்கு இதெல்லாம் சொல்லாமல் நான் யார் என்று எழுத முடியுதான்னு பாருங்க. எழுத முடியுமா? அதெல்லாம் முடியாதுங்க, என்ன பைத்தியக்காரத்தனமாக இருக்குன்னு சொல்கிறதாக இருந்தால் வாழ்த்துக்கள். வாழ்க்கையை இன்னும் ஆழமாக பார்க்கல, அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு நம்ம தயாராகலை. இது ஒன்றும் எழுதாமல் அப்பா பேர், அம்மா பேர், சித்தப்பா சித்தி, டெசிக்னேஷன், ஊர், எதுவுமே, பதவி எதுவுமே எழுதாமல் நான் யாருங்கின்றதுக்கு நீங்கள் பதில் தேட ஆரம்பித்தால் என்ன நிலையில் இருக்கிறீங்களோ அதில் இந்த அடுத்த கட்டத்துக்கான வளர்ச்சிக்கான பதில்கள் கிடைக்கும். இது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் கேள்வியான்னு கேட்டாங்கன்னா உங்கள் ஆழ்மனதுக்கான கேள்வி. உங்கள் ஆழ்மனதிலிருந்து நான் யார் என்கின்றதுக்கு என்ன பதில் வருது? இது ஒன்றும் சொல்லாமல், இந்த பதில்கள் ஒன்றும் இல்லாமல் என்ன வருதுன்னு பாருங்கள். நல்லா அழகாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த கேள்வி கேளுங்க, பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு.